ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி மாவாட்டமாக இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். மொத்தமாக ஆறு டம்ளர் அரிசி, அதில் ரெண்டு டம்ளர் கவுனி அரிசி, ரெண்டு டம்ளர் வந்து சிகப்பரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி. இதுக்கு நான் வந்து முக்கால் டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேங்க. எங்கள் உளுந்து நல்லா பொங்கி வருங்க. நீங்கள் வந்து ஒரு டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அரைச்சி புளிக்க வச்சு இந்த மாதிரி ஆப்பம், தோசை, பணியாரம் எல்லாம் ஊற்றி பாருங்கள். இட்லி கூட சூப்பராக வருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி வெள்ளை மாவே சேர்த்துக்கிட்டு இருக்காமல் இந்த மாதிரி அப்பப்போ நம்ம உடம்புல சிறுதானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆப்பம் எப்படி பந்து மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஆப்பத்தை சுட்டு அதில் நல்லா தேங்காய் பாலை நல்லா வச்சு கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு சர்க்கரையை மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு நல்லா ஊற விட்டு ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.